NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Mufasa the lion king படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் திரைப்படமான தி லயன் கிங் வெற்றியை தொடர்ந்து Mufasa the lion king December 20, 2024 அன்று வெளியாகிறது. தமிழில் முஃபாசா கதாபாத்திரத்துக்கு நடிகர்கள் அர்ஜுன் தாஸ், டாக்காவுக்கு அசோக் செல்வன், ரோபோ சங்கர் மற்றும் சிங்கம் புலி முறையே பும்பா மற்றும் டிமோன், ரஃபிக்கின் இளைய பதிப்பிற்கு நடிகர் VTV Ganesh மற்றும் குரோசின் குரலாக நடிகர் எம் நாசர் ஆகியோர் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இதன் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. நடிகர் நாசர் நடிகனாகவும் டப்பிங் கலைஞராகவும் பல படங்கள் பணிபுரிந்து விட்டேன். சிவாஜி சார், அமிதாப் பச்சன் சார், ராஜா அண்ணன் இவர்கள் குரல் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் சிவாஜி சார் குரல் எனக்கு ஆதர்சம். உங்களுக்கு எத்தனை வயதானாலும் உங்களுக்குள் ஒரு குழந்தை எப்போதும் இருக்கும். அதனால் இது குழந்தைகளுக்கான படம் மட்டும் கிடையாது, அனைவரும் இதை பார்க்கலாம். தொன்மையான புராண கதைகள், வரலாற்று கதைகள் எல்லாம் நம்மிடம் உள்ளது. அதையும் நல்ல தரத்தில் இன்னும் மெருகூட்டி படமாக்க வேண்டும். நடிகர் சிங்கம்புலி பேசும்போது தி லயன் கிங் படத்தில் டப்பிங் வாய்ப்பு எனக்கு கிடைத்த கிஃப்ட். இந்த படத்தில் ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதில் எனக்கு டிமோன் கதாபாத்திரம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி என்றார். நடிகர் அர்ஜுன் தாஸ் பேசும்போது இந்த படத்தில் எல்லா கதாபாத்திரங்களுக்கும் நிறைய எமோஷன் இருக்கும். அதனால் மற்ற படங்களுக்கு டப் செய்வது போல அல்லாமல் கவனமாக செய்தேன். எங்களுக்கு பிடிக்கும் என உங்களுக்கு எல்லா அனைவருக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். நானும் முஃபாசாவின் மிகப்பெரிய ரசிகன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பது எனக்கான வட்டம் முழுமையாகிவிட்டதாக நினைக்கிறேன் என்றார். நடிகர் அசோக் செல்வன் பேசும்போது இதுபோன்று விலங்குகளுக்கு நான் டப்பிங் பேசுவது இதுதான் முதல் முறை. இந்த அனுபவம் புதியதாக இருந்தது. நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டேன் என்றார். நடிகர் ரோபோ சங்கர் பேசும்போது இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பது மகிழ்ச்சி. உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும் எனவும் நம்புகிறேன். நடிகர் VTV Ganesh ரஃபிக்கின் இளைய வெர்ஷனுக்கு நான் குரல் கொடுத்திருக்கிறேன், கேட்டுவிட்டு சொல்லுங்கள் என்றார். இது சம்பந்தப்பட்ட டப்பிங் பேசின அத்தனை கலைஞர்களும் மெகாமால் திரையரங்குக்கு வந்தாங்க. வந்து அப்படியே நேரடியாக கலந்து கொண்டு அவருடைய பேட்டியெல்லாம் பத்திரிகையாளர்கள் கொடுத்தார்கள். உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் போட்டு காமிச்சாங்க. அவ்வளோ அற்புதமாக சிறப்பாக இருந்தது. நிச்சயமாக இது குழந்தைகள், பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க அனைவரையும் கவரக்கூடிய படமாக இது இருக்கும். ஏற்கனவே இது பல பாகங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இது இந்த கதையும் இந்த படமும் நிச்சயம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.